கண்ணன் எப்போதும் மாடு மேய்க்க போவான். போகும்போது இந்த பட்டாளங்களெல்லாம் கூட்டின்னு போவான். வீட்டுல இருந்து சீடை முறுக்கு எல்லாம் செஞ்சு ஒரு மூட்டை கட்டி எடுத்துட்டு போய் அங்க எல்லா பசங்களோடையும் சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு அப்படியே உக்காந்துட்டு இருக்கே எல்லாரும் பேசிட்டு இருக்கிற பொழுது இந்த மரங்கள் என்ன பண்ணுமா, இப்படி மெல்ல வளைஞ்சு அந்த அவன் மேல அந்த பூவெல்லாம் ஒதுக்குமா. இன்னும் சில பசங்க அங்க இருக்கிற வனத்துல இருக்கிற பூவெல்லாம் போய் பறிச்சுட்டு வந்து அவங்க அங்க இருக்கிற இந்த சின்ன கொடி இருக்கு தெரியுமா, டென்ட்ரில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த சின்னதா சுருட்டி சுருட்டின்னு போகுமே, அந்த கொடியை எடுத்து பூ கட்டி கிருஷ்ணனுக்கு மாலை போடுவாங்களாம். அவன் பேர் வனமாலின்னு ஒரு பேர். வனமாலி, இந்த வனத்தில் கிடைக்கின்ற பூக்களை விரும்பி அணிகின்ற கண்ணன். அது ஒரு அழகா இருக்குமா. நீங்க என்னதான் சொல்லுங்க, அங்க யசோதா காலையில எழுந்து நிறைய தேங்காய் எண்ணெயை வச்சு தலைய வாரி இழைய இழைய வாரி இங்க ஒரு கொண்டை போட்டு அந்த சுருள் சுருளான கூந்தலை வாரி விட்டு நெத்தியில திலக்கம் வச்சு கையில பட்சணம் எல்லாம் கட்டி கொடுத்து போடா கண்ணா மாடெல்லாம் நல்லா மேய்ச்சிட்டு வான்னு சொல்லுவா. அவ பூ சூட்டியிருப்பா, குறுக்கத்தி பூ அந்த பூன்னுட்டு நிறைய பூவெல்லாம் வச்சு சூட்டியிருப்பா. ஆனா அவனுக்கு அது பிடிக்காது. இந்த வனத்துல கிடைக்கிற காட்டு பூ இல்ல, அதெல்லாம் மாலையா போட்டுட்டு வர்றதுனால அவன் பேர் வனமாலின்னு பேரு. அவன் திரும்பி வருகின்ற பொழுது அந்த கண்ணன் வருகின்ற நேரம் காலிகள் பின்னே இந்த முன்னால கண்ணன் வருகின்ற பொழுது ஒரு தூசி படலம் வருமா. அது பேர் கோதூளி நேரம்னு பேரு. கோதூளி அப்படின்னா இந்த பசுமாட்டோட குழம்புலேருந்து வருது இல்ல தூசி, அது உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறாங்க. எல்லார் வீட்டுல இருந்து பெண்கள் எல்லாம் ஓடி வந்து, பெண்கள் வயசானவங்க எல்லாரும் வாசல்ல வந்து அந்த திண்ணையில இப்படி கையை வச்சுட்டு எட்டி பார்ப்பாங்களாம் கண்ணன் வர அழகா பாக்குறதுக்கு. அது வெறும் கண்ணனை பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, அந்த கோதூளி வர அந்த அந்த டஸ்ட் இல்ல, அந்த காலத்துல பொல்யூஷன்லாம் கிடையாது, அந்த டஸ்ட்டுக்கு ஒரு மருத்துவ குணம் இருந்தது. எல்லார் மேலேயும் அந்த மரு அந்த கோதூளி மண்ணு படுகின்ற பொழுது அவருடைய மேனி சுகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க.